என்றார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல வந்து கர்த்தருடைய தாசனாகிய மோசே வந்து ஆண்டவரை பார்த்து கேட்கிறான், ஆண்டவரே, நான் திக்குவாய், நான் மந்தனா உள்ளவன், நான் எப்படி அந்த ஜனங்கள்கிட்ட பேசுவேன்? நான் சொன்னேன்னா அந்த ஜனங்கள் நம்பவே மாட்டாங்க அப்படின்னு தன்னுடைய காரியத்தை ஆண்டவரிடத்துல சொல்கிறான். அப்போது ஆண்டவர் வந்து மோசேயை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை, நீ போ, நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுக்கிற வாக்கு தத்துவம் என்ன அப்படின்னா, நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு நான் சொல்லி தருவேன். இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் உங்களுடைய வாயின் வார்த்தைகளாலே ஒருவேளை நீங்கள் ஒரு பெரிய தோல்வியை நீங்கள் சந்திக்கலாம். அதான் உலகத்திலே ஒரு பழமொழி சொல்லுவார்கள், பேசுகிற வார்த்தைக்கு நம்ம அடிமை, பேசாத வார்த்தைக்கு